வணக்கம் நண்பர்களே. லோக்சபா தேர்தலுக்கான பணிகளை திமுக ஆரம்பிச்சிருக்க நிலையில மத்தியில் ஆளும் பாஜக தமிழ்நாட்டுல இன்னும் கூட்டணி பற்றி அறிவிக்க முடியாம திணறிக்கிட்டு இருக்காங்க. கூட்டணி பேச்சுவார்த்தைகளை முடிங்க, மூன்றாவது அணி உருவாகிறத உறுதி செய்யுங்க அப்படின்னு அண்ணாமலைக்கு டெல்லி பாஜக உத்தரவிட்டு இருந்தாலும் பாஜகவால இன்னும் கூட்டணியை முடிவு பண்ண முடியல. கூட்டணி தலைவர்களை மோடி இருக்கும் மேடையில ஏற்றுவேன் அப்படின்னு அண்ணாமலை கொடுத்த வாக்கையும் அவரால் காப்பாற்ற முடியல. அதிமுக கூட்டணிக்கு பாமக தேமுதிக போறதா தகவல்கள் வரதால பாஜக கூட்டணிக்கு ஆள் வராத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஒரு பக்கம் சிறிய கட்சியான தமிழ் மாநில காங்கிரஸ் பாஜகவோட கூட்டணியை உறுதி செஞ்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வாஜ்பாய் தலைமையிலான பாஜக ஆட்சியை கவிழ்க்கிறதுல அவருடைய தந்தை மூப்பனார் முக்கிய பங்கு வகிச்சார். ஆனா இப்போ அவர் மகனே பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கார். அதே சமயம் தமிழ் மாநில காங்கிரஸ்க்கு வெறும் ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீதம் மட்டும்தான் வாக்கு இருக்கு. இது போக பாரிவேந்தருடைய ஐஜேகே போன்ற சிறிய கட்சிகள் மட்டும்தான் பாஜக கூட்டணிக்கு வந்திருக்காங்க. மற்ற கட்சிகளோட கூட்டணி வைக்க முடியாம போனதும் அதிமுகவோட கூட்டணியை காப்பாற்ற முடியாம போனதும் அண்ணாமலையோட இயலாமையும் அவர் தலைமை பண்புல இருக்கக்கூடிய குறைபாடையும் தான் காட்டுது அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள பேசப்பட்டு வருது. பெரிய கட்சிகள் இறங்கி வராததால பாஜகவுக்கு சிறிய கட்சிகளோட கூட்டணி வைக்கிறது தவிர வேற வழி இல்லை அப்படிங்கிற நிலை ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட அண்ணாமலையை சுற்றி எல்லா பக்கமும் இப்போ கூட்டணி கண்ணி வெடிகளாவே இருக்கு. தேர்தல் நெருங்கி வரதால எங்க தமிழ்நாட்டுல பாஜக தனித்து விடப்படுகிறதோ அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. தலைவரா அண்ணாமலைக்கு இது பெரிய பிரஷராவே உருவெடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.